பட்டி பய பார்த்துட்டு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ஒரு ஆக்டிங்.
ம்.
ஈனி இழிக்காம வாயை மூட்றியா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு திருவிழால காணாம போன குழந்தை மாதிரி முழிக்க வேண்டியது. கவி, நேத்ரன் சாப்பிட வந்தீங்களா ரெண்டு பேரும்?
அம்மா வந்தாச்சு.
ஆ இருங்க வரேன். நேத்ரன், நீ எதுவும் வருத்தப்படாத சரியா?
ஏம்மா?
அக்கா எல்லாம் சொன்ன அந்த பொண்ணை பற்றி. நீ எதுவும் அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்காத சரியா?
ஏய் போட்டு கொடுத்துட்டியா?
அக்கா எல்லாம் சொல்லிட்டாலே நான் அக்கா கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்காத நேத்ரன். அவ சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் திருவி திருவி கேட்டு கேட்டு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேனே. இனி நீ காலேஜுக்கு போனோமா படித்தோமா வந்தோமான்னு இரு. அந்த பொண்ணு பக்கம் வந்தாலும் நீ இன்னும் திரும்பி கூட பார்க்காத சரியா?
அம்மா நான் எதுவுமே தப்பு பண்ணலம்மா, எல்லாம் அவதாம்மா.
ஐயோ இவன் எல்லாத்தையும் உளறிடுவான் போலயே. நேத்ரன் <laughs> ஒன்றும் இல்லடா, அம்மா கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன், நீ அமைதியாரு பார்த்துக்கலாம். ம்
என்ன
அமைதியாரு அமைதியாரு. சரி இருங்க, நான் போய் ஃபுட் எடுத்துட்டு வரேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டல நீ?
டேய் நான் எதுவும் சொல்லலடா, நீ எதுவும் சொல்லி கிள்ளி தொலைச்சிடாத, நான் மழுப்பி வச்சிருக்கேன் அது இதுன்னு சொல்லி.
ஐயையோ என்ன சொல்லி வச்சிருக்க?
உன் பின்னாடி ஒரு பொண்ணு சுற்றி சுற்றி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீ எதுவும் உளறி கிளறி வச்சிடாத.
நீ பொழைச்சுக்குவ.
உன்னால நான் பொய் சொல்ல வேண்டிய நிலைமையில வந்து நிற்கிறேன். கொல்ல போறேன் உன்னை நான். சிரிக்காதடா, கோவமா வருது.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
எரும மாடு, பண்ண தப்புக்கெல்லாம் ஒழுங்கா போயிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட சாரி சொல்லிட்டேன்.
பொடி, சாரிலாம் சொல்ல மாட்டேன். அவளும் தப்பு பண்ணா நானும் தப்பு பண்ணேன், அப்புறம் எதுக்கு சாரி சொல்லணும்? அவ சாரி சொன்னா நான் வேணா சாரி சொல்லுவேன்.
இங்க பாரு நேத்ரன், ஒழுங்கா நீனு சாரி சொல்லிட்டு தான் வரேன் இன்னைக்கு வீட்டுக்கு வரும்போது.
போ, சொல்ல மாட்டேன்.
சொல் பேச்சே கேட்க மாட்டான். அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு நல்லா திட்டு வாங்கட்டும், அப்பவாச்சும் அறிவு வருதான்னு பார்ப்போம்.
ஒருவேளை அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம செத்தோம். அம்மா இவ்வளோ நாள் என்ன கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு என்னை கொளுத்தி போட கூட தயங்க மாட்டாங்க. வேற ஏதாச்சும் ஒரு பொண்ணு கை பிடிச்சாலே நான் திட்டு வாங்குவேன். இதில் அவங்க ஃப்ரெண்டோட பொண்ணு கையை பிடிச்சி இவ்வளோ நாள் ஓவராக பேசி, அதுக்கு அவளும் ஒன்றும் சும்மா இல்லைல்ல, அவளும் தானே பேசினா, நான் அதையும் சொல்லுவேன். என்னன்னாலும் அம்மா என்ன தானே திட்டுவாங்க. ச்சே, இந்த உலகத்தில் ஆம்பளை பசங்களுக்கு நீதியே இல்லை. எனக்கு நான் புது உலகம் தயாரிச்சு நான் அந்த உலகத்தில் போய் வாழ போகிறேன்.
என்ன?
கேட்டிருக்குமோ?
ஆம்பளை பசங்களுக்கு நீதியே இல்லை, நான் புது உலகம் செஞ்சு அங்கே போய் வாழ போறேன். எல்லாம் கேட்டுச்சு.
நேத்ரன், அக்கா சொன்ன மாதிரி சாரி சொல்லிட்டு வா. ம், வாங்க சாப்பிடுங்க.
சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
சரி நேத்ரன், பார்த்து போயிட்டு வா. நீ எதையும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். சரியா?
ம் ம் ஆ சரிங்கம்மா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ம்.
சரி, பிள்ளைங்க கிளம்பிடுச்சுங்க, இனி போய் மிச்ச வேலையை பார்ப்போம். சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வா நவமித்ரா. என்னம்மா ஆச்சு இன்னைக்கு, ஏன் அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க? ஏதோ மனசுக்கு நெருடலாக இருக்குமா, தப்பு நடக்க போதோ அப்படின்ட்டு தோணுது. <laughs> என்ன தப்பு நடக்க போகுது தெரியல, ஆனால் மனசு சரியில்லை. நீங்கள் தேவையில்லாததையும் கண்டதையும் போட்டு யோசிக்காமல் இருங்க, எல்லாம் நல்லபடியாகவே நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? சரிம்மா. சரி, நான் கிளம்பட்டா? சரி, பார்த்து போயிட்டு வா, பத்திரமா இருன்னு. ஐயோ, நான் பத்திரமா தான் இருப்பேன். நீங்கள் எதுவும் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அம்மா. போயிட்டு வரேன். சரிம்மா.
ஓய், போலாமா?
ஆ போகலாம் அண்ணே. ஆ அண்ணே, இவ்வளோ நேரம் இங்கேயே நின்றுக்கிட்டு இருந்த?
இல்லை நவமித்ரா, இப்பதான் வந்தேன். ஏன்?
அம்மாவுக்கு ஏதோ மனசு சரியில்லையா, மனசு நெருடலாக இருக்கான், ஏதோ தப்பு நடக்கிறதோ அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கான்.
அப்படியாம்மா?
உங்களுக்கெல்லாம் வெள்ளட்டா போச்சு நான் சொல்றது. ஏதோ மனசு சரியில்லை அர்தீத், ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீங்க எதுவும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அவ நல்லபடியா காலேஜ் போயிட்டு வரட்டும்.
சரிடா.
நவமித்ரா வா போலாம்.
ஆ போலாம் அண்ணே.
வா.
போயிட்டு வரேம்மா, பார்த்து போங்க ரெண்டு பேரும். என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பிள்ளைங்க கிட்ட சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்குதுங்க. என் பொண்ணு நல்லபடியாக காலேஜ் முடிச்சுட்டு வரணும்ப்பா கடவுளே. நவமித்ரா ப்ளீஸ் போலாண்டி. வேண்டானா வேண்டாம், சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. நேத்தே நான் கேட்டேன்ல. ஆமாம், நான் வரேன்னு சொல்லவே இல்லையே அதுக்கு. ஏய், நீ வரேன்னு தான் சொன்ன, இப்போ இருந்து போய் சொல்லிட்டு இருக்காத. அனினா சொன்னா புரிஞ்சுக்கோ, வேண்டாம், அப்புறம் காலேஜ்க்கு லேட் ஆயிடும். ஏ லூசு பொண்ணே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அவர் எந்த மேமும் இல்லை, நம்ம ஃப்ரீ தான், அதனால பிரச்சனை இல்லடி, கொஞ்சம் லேட்டாக போனாலும். இல்லை இல்லை வேண்டாம், நம்ம சீக்கிரமாக காலேஜ் போகலாம். ஆமாம் ஆமாம், மேடம் சீக்கிரமாகவே காலேஜ் போயிட்டு நேத்ரனை பழி வாங்கணும், ஆதித்யங்கிட்ட ஜாலியாக பேசணும், அதுக்கப்புறம் இன்னொரு புது ஃப்ரெண்டு நேற்று வேறு இன்ட்ரோ ஆனாங்களே அவங்க கிட்டலாம் இருந்து பேசணும். இவ்வளோ வேலை இருக்கும்போது என் கூட கோயிலுக்கெல்லாம் வருவீங்களா?
உன் வாயை உடைக்க போகிறேன். நீ கொஞ்ச நாளாக ஓவராக தான் பேசிக்கிட்டு தெரியறியே. ஏய், நான் ஒன்றும் கொஞ்ச நாளெல்லாம் ஓவராக பேசிக்கிட்டு தெரியல, வந்ததுலேருந்தே இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேனே. சரி அதை விடு, ப்ளீஸ் கோயிலுக்கு போகலாம் ப்ளீஸ். கோயிலுக்கு போகலாம் போகலான்னு சொல்லிட்டே இருக்கியே, நீ வருண் கிட்ட பெர்மிஷன் கேட்டியா? ஆ, அது எப்படி நான் கேட்காம இருப்பேன்? நேற்று ஃபோனில் நைட்டு பேசிகிட்டு இருக்கும் போதே பெர்மிஷன்லாம் கேட்டு வாங்கியாச்சு. ஓ ஆமாம், எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்ட போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன் அவர்கிட்ட. அவரும் அப்படியா சரிடி நல்லபடியாக பார்த்து போயிட்டு வா, நம்ம கல்யாணம் பாரு சூப்பராக நடக்கும், நீ எதுவும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதேன்னு சொன்னாங்க. ஆஹா பாரேன், அப்போனா உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக தான் கோயில் போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா? அப்படியே தான். சரி சரி வரேன், வந்து தொலைக்கிறேன். ஐ ஒன்றா போகலாம் ஒன்றா போகலாம் ஒன்றா போகலாம் ஒன்றா போகலாம். கிறுக்கு பிடிச்சவ. அப்பாடா சிரிச்சிட்டியா? சரிடி, இனி ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போகலாம். சரி சரி, எதுக்கு உன் ஆசையை கெடுப்பானே, போயிட்டே வந்துடலாம். Thank you D Navamitra, உங்கள் கல்யாணத்துக்காக மட்டும்தான் நான் கோயிலுக்கு வரேன்னு சொன்னது. ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது. சரி இன்னைக்கு என்ன, நான் இந்த கலர் ட்ரெஸ் தான் போடுவேன்னு தெரிஞ்சிடுச்சா உனக்கு? நான் நினச்சதே நீ நினச்சிருக்கியா? நான் நினச்சேன் நீ தான் பார்த்து வச்சிருக்க போல இந்த ட்ரெஸ்ஸை நான் போடுறத, அதனால தான் நீ போட்டுட்டு வரியோன்னு நான் நினச்சேன். கள்ளி கோ இன்சிடென்ட் இது. தெரியும் தெரியும். சரி அந்த கோவில் எங்கே இருக்குன்னு லொக்கேஷனில் கரெக்டாக பார்த்துட்டியா? ஆ நம்ம காலேஜ்க்கு கொஞ்சம் தள்ளி தாண்டி இருக்கேன். நம்ம காலேஜ் ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனாலும் ஓகே தான். நம்ம காலேஜ்க்கு அடுத்த ஸ்டாப்பிங்லேருந்து இறங்கி நடந்து வந்தாலும் ஓகே தான். கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது நம்ம காலேஜ்க்கு அடுத்து. ஓ சரி, பஸ் வந்தால் ஏறி போக வேண்டியது தான். ம். அம்மா நேற்று பேசினதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மாவோட ஃப்ரெண்டு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கஷ்டப்படுறத பாவம் அம்மாவால் பார்க்க முடியல. இப்போ அம்மாவோட ஃப்ரெண்டுக்கு என்ன கவலை? அதி படிக்கலை அதுதானே. எனக்கும் அவர் படிக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அம்மாவோட ஃப்ரெண்டு கனவை நிறைவேற்றுறது நம்மளோட பொறுப்பாக தான் இருக்கணும். நேற்று நான் அவரை படிக்க சொன்னப்போ இன்னைக்கு வந்து சொல்கிறேன்னு சொன்னார். முடிவு என்ன சொல்ல போகிறாரோ என்னமோ தெரியலை. எல்லாம் நல்லபடியான முடிவாக இருக்கணும். என்னோட ஆசையும் அதித் படிக்கணுன்றது தான். யாரும் கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் நான் கம்பல் பண்ணி அவரை படிக்க வச்சிருவேன். அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க இந்த கவி? நானும் கொஞ்ச நேரமாக பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ வாய்க்குள்ளேயே மொனறி மொனறி இருக்காங்க. என்னத்தை தான் அப்படி மொனறிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நேற்று அதித் பண்ணதெல்லாம் சொல்லி சொல்லி மொனறிக்கிட்டே இருக்காங்களோ? எப்படியாச்சும் நான் நினச்சது நடக்கணும். ஐயா இன்னமும் ஏதோ மொனறிக்கிட்டே இருக்காங்க. என்ன ஏதுன்றதை கேட்போம். இதுக்கும் மேலே சும்மா நம்ம அப்படியே பார்த்துட்டே இருக்க முடியாது. உங்கள் அம்மாவோட கனவு, எங்கள் அம்மாவோட ஆசை, என்னோட கனவு எல்லாத்தையும் நிறைவேற்றணும். அதுக்கு நீங்கள் படிக்கணும் அதீப். எப்படியாச்சும் நான் உங்களை படிக்க வைக்கணும் அதீப்.
ஐயே, என்ன இன்னும் முனறிக்கிட்டே இருக்கு இந்த பொண்ணு. இந்தாம்மா கவி. ஆ, ஸ்பீக்கரும் அவுட்டா? கவி. ஆ, சொல்லுங்க மீனா. நான் மொத வாட்டி கூப்பிட்டது உங்க காதில் கேட்கலையா? இல்லையே. ம், அப்போ ஸ்பீக்கரு இன்னும் கொஞ்ச நாளில் போயிடும்னு நினைக்கிறேன். என்ன ஸ்பீக்கரு? உங்களோட காதை சொன்னேன். ஃபர்ஸ்ட் வாட்டி கூட்டப்போ நீங்கள் திரும்பவே இல்லை. செகண்ட் வாட்டி கொஞ்சம் சத்தமாக கூட்டதுனால திரும்பி பார்த்தீங்க. ஓ, எதுக்கு கூப்பிட்டீங்க மீனா? என்னமோ புலம்பிட்டே இருக்கீங்களே, அப்படி என்ன புலம்பிட்டு இருக்கீங்க? கொன கொன கொனான்னு ஏதோ புலம்பிட்டே இருக்கீங்க. அப்படி என்னதான் முனறிட்டு இருக்கீங்க? இதாம்மா, நான் கேட்டதுக்கு முதல்ல ஆன்சர் பண்ணு. அப்படியே என்னையே பார்த்துட்டு இருப்பேன். அது வந்து வந்து
Hi.
Hi brother.
Hi sister.
என்னாச்சு, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கீங்க?
ஆமா சிஸ்டர், கொஞ்சம் கிளம்புறதுக்கு லேட் பண்ணிட்டேன், அதான்.
ஓ, ஓகே ஓகே.
ஆமா, என்ன பேசிட்டு இருக்கீங்க என் அத்தை பொண்ணுகிட்ட?
அதுவா, உங்கள் அத்தை பொண்ணை கடத்திட்டு போகிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? பிளானிங்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா? ஆனா என் அத்தை பொண்ணை கடத்துறதுக்கு என் அத்தை பொண்ணுகிட்டயே பிளான் போட்டுட்டு இருக்கீங்க போல.
ஆமாம், யாருக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க.
<laughs> சரி, சொல்லல சொல்லல. ஆ, கடத்தும் போது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு கடத்துங்க.
ஏன்?
என் அத்தை பொண்ணை காப்பாற்ற வேண்டாமா? அதுக்கு தான்.
உங்கள் அத்தை பொண்ணை காப்பாத்துறதுக்கு உங்கள் அத்தை உங்கள் மாமா எல்லாம் இருக்காங்க, நீங்கள் வேண்டாம்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுப்பா, நான் தான் என் அத்தை பொண்ணை காப்பாத்துவேன்.
அப்போ உங்கள் மாமா என்ன பண்ணுவார்?
போய் என் பொண்ணை காப்பாத்திட்டு வாங்க மருமகனேன்னு சொல்லுவாரு.
அச்சோ, நீங்க சொல்லும் போது ரொம்ப அழகா இருக்கு. ம், மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி.
பின்ன வத்தலும் தொத்தலுமா இருக்கிற மாமா பொண்ணுங்களையே அவன் அவன் பார்த்து பார்த்து பத்திரமா வச்சுக்கிறான். என் மாமா பொண்ணு தேவதை, அவளை நான் சும்மா விட்டுருவேனா? அப்படியே சூப்பர்மேனை போல நானும் பறந்து வருவேண்டி, உன்னை தூக்கி போய் தாலி கட்டி வாழ்க்கை தருவேண்டி அப்படின்னு பாடி காப்பாத்திட்டு வரமாட்டேன். ஐயையோ, முறைக்கிறாளே. ஆ கவி, அது சும்மா பாட்டுக்கு பாடுனது, சும்மா ஜஸ்ட் ஆஃப் song.
இது பாட்டா இருக்கும்னு எனக்கு தோணலையே.
அப்படியா?
ஆமா, ஏதோ ஆள் மனசுல இருக்கிறத வார்த்தைகளால கோர்த்து பார்த்தா பாடின மாதிரி இருக்கு.
கண்டுபிடிச்சிட்டாங்களே, சமாளிப்போம். சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ சும்மா வாயில வந்ததை அடிச்சு விட்டேன், அவ்வளோதான்.
ஆனா எனக்கு அப்படி தோணலையா, அதான் சொன்னேன்.
எல்லாரும் மனசுல நினைக்கிறது உண்மையா இருக்காதுன்னு நினைப்பாங்க. ஆனா உங்க மனசுல இப்ப இருக்கிறது உண்மைன்னு நீங்க நினைக்கலாம். அது 100% உண்மையா இருக்க சான்ஸ் உண்டு, அதுக்கு தான் சொல்றேன்.
சேட்டை சேட்டை கொழுப்பு பிடிச்சவங்க நீங்க. நான் சொன்னதையே திருப்பி வேற ஒரு மாடுலேஷன்ல சொல்லி அதை உண்மையாக்க பார்க்குறீங்க இல்ல?
அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க கூடாது.
கொய்யால எட்றா அந்த கட்டைய.
எஸ்கேப். சரி இருங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
கியூட்டு நீங்க. இந்தாம்மா. ஏன் ஸ்பீக்கர் அவுட் ஆன கவி கூப்பிட்டீங்களா? உன்னை கூப்பிடணும்னா ரெண்டு ரெண்டு வாட்டி கூப்பிடணும் போலயே. அப்படியா? ஆமாம், ஃபர்ஸ்ட் இந்தாமான்னு கூட்டம் திரும்பல, கவின்னு கூட்டதுக்கப்புறம் திரும்புற. ம், என் பேர் சொல்லி கூப்பிட்டா தானே திரும்ப முடியும். இந்தாமான்னு சொல்லி கூப்பிட்டேன்னா நான் என்ன திரும்புவேன்? ஆ, இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசு. சரி, வேலை இருக்கு, பார்க்கலையா நீங்க? அதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியுமா? நீ இவ்வளோ நேரம் இருந்து என்ன சிரிச்சுக்கிட்டு இருந்த? நானா? நானும் சிரிக்கவே இல்லையே. எனக்கு நல்லா கோவம் வந்துச்சு, நான் கோவப்பட்டுட்டு தான் இருந்தேன். யாரு? நான் தான். நீ கோவப்பட்டுட்டு இருந்த, இதை நான் நம்பணும் இல்லை? நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம். சரி போங்க, வேலை இருக்கு. ஆ, வேலை இருக்கு, உடனே வேலை இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிடு. நான் போறேன், எனக்கு வேலை இருக்குப்பா. ஓடுற ஓட்டத்தை பாரு கள்ளி. ஐயோ பெருமாளே, இதுங்களுக்கு ரெண்டுத்துக்கும் மத்தியில் என்னை பெத்து போட்டு போயிட்டியே. அனினா, நல்லா தெரியுமா இந்த கோவில் தானானு? ஆமாண்டி, இந்த கோவில் தான். இல்லை, நேற்று அவங்க சொன்னப்போ அம்மன் கோவில்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இங்கே சிவசிவான்னு எழுதியிருக்குல்ல, அதான் கேட்குறேன். சிவன் கோயில்னு சொல்லுவாங்க, அம்மன் கோயில்னு சொல்லுவாங்கடி. சரி சரி, வா உள்ளே போகலாம். ம், அலங்காரம் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சிருக்காங்க பாருடி. ஆமாம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கல்ல.
மச்சான், கடைசியா ஒரே ஒரு வாட்டி யோசிச்சுக்கோடா.
முதலும் கடைசியுமா எப்போவோ யோசிச்சு முடிச்சாச்சு. தாலி கட்டுறது கட்டுறது தான்.
சரி, இனி உன் விருப்பம்.
எப்போல இருந்தோ என் விருப்பம் தான் போயிட்டு இருக்கு. நீ தான் தேவையில்லாம நடு நடுவில் வந்துட்டு இருக்க.
சரி சரி, எதுவும் சொல்லி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத.
அவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க அப்போவே. எப்படி இருந்தாலும் தொழுதுட்டு இருப்பாங்களா இருக்கும். போலாமா உள்ள நம்மளும்?
ஆ போலாம்டா, வா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நவமித்ரா என் பொண்டாட்டி ஆயிடுவா. அதை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா மச்சான்.
ம் ம் எனக்கு தான் இங்கே பயம் அல்லல்ல.
சரி சரி, இங்க நிக்க நிக்க பயம் கூடிட்டே தான் போவோம். வா உள்ள போலாம்.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்கியோன்னு தோணுதுடா.
புரிஞ்சா சரிதான், வா உள்ள.
ம்.